கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவரையும் Inner Conversion Mission சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். நமது வாழ்வு கனிதரும் வாழ்வாக இருக்கிறதா? நம்மிடம் ஆண்டவர் எதிர்பார்க்கும் பலனை நாம் கொடுக்கிறோமா? இன்னைக்கு அதைத்தான் தியானிக்கிறோம். எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வார்த்தையை எடுத்துக்கொள்வோம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். நிலம் அதன் மீது அடிக்கடி பெய்யும் மழை நீரை உறிஞ்சி வேளாண்மை செய்வோருக்கு பயன் தரும் வகையில் பயிரை விளைவிக்குமாயின் அது கடவுளின் ஆசி பெற்றதாகும். மாறாக முட்செடிகளையும் முட்புதர்களையும் முளைப்பிக்குமாயின் அது பயனற்று சாபத்திற்குள்ளாகும், முடிவில் தீக்கிரையாக்கப்படும். நம்முடைய வாழ்க்கையை இந்த வசனத்தோடு பொருத்தி பார்க்கணும். நிலம் என்பது ஆண்டவர் நமக்கு தந்த வாழ்க்கை, வாழ்வு. மழைநீர் என்பது ஆண்டவர் அந்த வாழ்க்கையிலே நமக்கு தரும் நன்மைகள், கொடைகள், அருள்கள், இதனால் நம்ம சொல்லலாம். நாம் பெற்றுக்கொண்ட இந்த வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு அருளிய ஈவையும், அதாவது நன்மைகளையும் கொடைகளையும் நான் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே நாம் யோசிக்கணும். ஆண்டவர் நமக்கு மீட்பை தந்திருக்கிறார். அதோடு தன்னுடைய கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகலை. நம்மை சரியான வழியில் நடத்துவதற்கு தூய ஆவியாரை நமக்கு உதவியாக நமக்குள்ளாய் வைத்திருக்கிறார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அவர் வழிகளில் நடக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் அவர் இருந்து வழி நடத்துகிறார். யோவான் எழுதிய நற்செய்தி நூலில் பதினாலாம் அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனங்கள்ல இதை நாம் பார்க்கலாம். இப்போ நாம் வழி தவறி நடக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மை உணர்த்துவித்து சரியான பாதைக்கு நம்மை திருப்புவதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். இப்போ நம்ம எடுத்துக்கிடுவோம், நாம் ஒரு மரக்கன்றை நடுறோம். அந்த மரக்கன்றை நட்ட பிறகு நம்முடைய கடமை முடிஞ்சிருச்சுன்னு போயிடுமா? அதுக்கு வேலி அடைச்சு தண்ணி ஊற்றி அது நன்கா நன்று வளர்ற வரைக்கும், அது பலன் தர்ற வரைக்கும் அதை நம்ம பராமரிக்கிறோம். அப்போது மனிதர்களாகிய நாமே இப்படி பராமரிக்கும் போது, ஒரு மரக்கன்றை பராமரிக்கும் போது, நம்மை உருவாக்கின நம்மை உண்டாக்கின ஆண்டவர் நம்மை எப்படி பராமரிப்பார் என்பதை கொஞ்சம் யோசிக்கணும். அப்போது ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, நமக்கு போதித்து வழிநடத்துவதற்கு தம்முடைய பணியாளர்களை நியமிக்கிறாரு. நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கொடுக்கிறார். அதை கொடுத்து நம்மை பராமரிக்கிறார். எதற்கு பராமரிக்கிறார்? நம்மிடம் பலனை எதிர்பார்க்கிறார். இதுதான் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம். லூக்கா பதிமூன்றாவது அதிகாரத்துல ஆறுல இருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் படிக்கும்போது, திராட்சை தோட்டத்துல இருக்கக்கூடிய அத்திமர உவமையை ஆண்டவர் சொல்றார்.
அந்த காய்க்காத அத்தி மரத்தை வெட்டி போடும்படி அந்த தோட்டக்காரர் சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளி என்ன செய்யறாருன்னா, நான் கொத்தி எரு போடுவேன், இன்னும் ஒரு வருடம் இருக்கட்டும், அதன் பலனை நான் எடுத்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டக்காரர்கிட்ட சொல்ற மாதிரி அந்த உவமை சொல்லுது. இப்படித்தான் நமக்காக ஆண்டவராகிய இயேசுவும் தன்னுடைய தந்தையிடம் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனம் நமக்கு சொல்லுது. இன்னொரு காரியம், திருமுழுக்கு யோவானும் ஆண்டவராகிய இயேசுவும் கனிதராத நல்ல கனிதராத மரங்களுக்கு என்ன நிகழும் என்று சொல்லி நிறைய இடங்களை சொல்லியிருக்காங்க. மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனமும் மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் வசனங்களையும் படிக்கும்போது இந்த காரியத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை திருவசனத்தால சீர்படுத்துகிறார், திடப்படுத்துகிறார், தேற்றுகிறார், தைரியப்படுத்துறாரு, ஆலோசனை தர்றார். அப்போ நாம் எந்த அளவு அவருடைய வார்த்தைகள்ல மனதில் இருத்தி செயல்படுத்துறோம் அப்படிங்கிறதான் இங்க முக்கியம். அதை பொறுத்தே நம்முடைய பலன் வெளிப்படும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. விதைக்கிறவன் உவமையில பார்த்தோம்னா நான்கு நில நான்கு விதமான நிலங்களை ஆண்டவர் சொல்றார். அதுல நாம் எப்படிப்பட்ட நிலமா இருக்கிறோம்? வழி அருகே இருக்கிறோமா? பாறையான நிலமா இருக்கிறோமா? முட்செடிகள் வளர்ந்த நிலமா இருக்கிறோமா? இல்ல பலன் கொடுக்கிற நல்ல நிலமா இருக்கிறோமா? நம்ம ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நல்ல நிலமாக, பலன் கொடுக்கிற நிலமாக நிலமாக நம்மை மாற வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். நமக்கு இலவசமாக கொடுத்த மீட்பை நாம் என்ன செய்கிறோம்? நமது நடத்தைக்கு, நம்முடைய குணாதிசயத்திற்கு, நம்முடைய அறிவுக்காக இந்த மீட்பு நமக்கு கொடுக்கப்படலை. இது எதற்காக கொடுக்கப்பட்டதுன்னா, அவருடைய பேரன்பினால் நமக்கு கொடுக்கப்பட்டது. அவருடைய பேர் இரக்கத்தினால் நாம் இந்த மீட்பை பெற்றுக்கொண்டோம். இதை நாம் என்ன செய்கிறோம்? ஷோகேஸில் வச்சிருக்கோமா? ஷோகேஸில் வச்சோம்னா நாம் பலன் தரலைன்னு தான் அர்த்தம். அல்லது பிறருக்கு அதை பிரயோஜனமாக பரிந்து பகிர்ந்து கொடுக்கிறோமா? பகிர்ந்து கொடுக்கிறது தான் நாம் பலன் தரக்கூடிய நல்ல மரங்கள் என்று சொல்லி அர்த்தம். திருப்பாடல்களில் நூற்றி பதினாறாவது திருப்பாடலில் பனிரெண்டு பதிமூன்றாவது வசனங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஆண்டவரது பெயரை தொழுவேன் என்று சொல்லி தாவீது பேசுறார். அப்போ அந்த தாவீதின் இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்வை வளமாக்கும் வாழ்வாக்குவோமா? தாவீது இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்ததுனால தான் தைரியம் அதை சொல்றார். நம்மால் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? அப்போ இதுதான் ஆண்டவருக்கு பிரயோஜனமான பலன் கொடுக்கக்கூடிய மரமாய் நாம் மாறக்கூடிய தருணம். ஆண்டவர் சொல்றாரு, நான் திராட்சை செடி, என்னோடு இணைந்திருங்கள், என்னோடு இணைந்திருந்தால்தான் உங்களால் பலன் தர முடியும்னு சொல்லி யோவான் எழுதிய நற்செய்தி நூலில் பதினைந்தாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம் அதைத்தான் சொல்லுது. நாம் அவரோடு இணைந்திருந்து கனிதரும் வாழ்வை ஆண்டவருக்கு கொடுப்போமா? கனிதரும் வாழ்வு வாழ்ந்து ஆண்டவரது பெயரை உயர்த்துவோமா? அப்படி செய்யும்போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.